காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நேற்று பிள்ளையாரை தொட்டு பெரியவருடைய கோணத்தில் சின்ன சின்ன விஷயங்களில் கூட அவர் வரையில் பெரிய பெரிய தத்துவங்கள் இருக்கின்றன அப்படிங்கிறத பற்றி நாம் பார்த்தோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சி. பிள்ளையாருக்கு இரண்டு தாய், துவை மாதுர அப்படிங்கிறது சமஸ்கிருதத்தில் இரண்டு தாய் அப்படிங்கிறதுக்கான ஒரு சொல். துவை மாதுரன் அப்படிங்கிறது பிள்ளையாருக்கு இருக்கக்கூடிய பல பெயர்களில் ஒரு பெயர். இதை நான் சொல்லும் பொழுது ஒரு ஆச்சரியம் எல்லோருக்கும் வரும். ஒரு மனிதனுக்கு ஒரு தாய் தானே இருக்க முடியும், எப்படி இரண்டு தாய் இருக்க முடியும்? இந்த உலகத்தில் பெற்ற தாயை கடந்து எல்லோரையும் அம்மாவா நினைக்கலாம், ஆனா பெற்றவர் நிச்சயமா ஒருத்தரா தான் இருக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது எப்படி இரண்டு தாய் அப்படின்னு இந்த இடத்தில் சொல்லப்படுகிறது அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கெல்லாம் வரலாம். அதை பத்தி பெரியவர் தெய்வத்தின் குரலில் சொன்னதை அவருடைய மொழியாகவே நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். ஒரு ஸ்லோகத்தில் விக்னேஸ்வரருக்கு சொல்லி இருக்கிற பெயர் இது என்னன்னா துவை மாதுரன். அவருடைய வேற பெயர் எதுவும் அந்த ஸ்லோகத்துல இல்லை. கணபதி, கணேசர், விக்னேஸ்வரர், விநாயகர், கஜானனர், லம்போதரர் என்று இப்படி பல பேர்கள் நம் காதில் அதிகம் பட்டிருக்கிற மாதிரி இந்த பேரை நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. துவை மாதுரன் அப்படிங்கிற பேரை யாராவது கேள்விப்பட்டிருப்பீங்களா? இல்லை. அதைத்தான் அவர் சொல்றார், இந்த பேரை யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்படி அர்த்தம் என்னன்னா ரெண்டு தாயார்களை உடையவர் அப்படின்னு அந்த பேருக்கு அர்த்தம். இதை நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு என்ன தோன்றும் அப்படின்னு சொன்னா, த்விமாதா, இரண்டு தாயார்களைத்தான் த்விமாதுரர் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு பெண்டாட்டிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம இந்த உலகத்துல. ஒருத்தருக்கு ரெண்டு பொண்டாட்டி கேள்விப்பட்டிருக்கோம், மூணு பொண்டாட்டி, நாலு பொண்டாட்டி எல்லாம் கூட கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா ரெண்டு அம்மா அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டது இல்லையே. இவர் எப்படி அந்த மாதிரி இருக்கார் அப்படிங்கிறதுக்கும் சொல்றார். யார் இந்த இரண்டு தாயார்கள், யார் இந்த ரெண்டு அம்மாக்கள் அப்படின்னு உடனே ஒன்று நமக்கு நன்றாக தெரியும், பிள்ளையார் உருவாக காரணமான பார்வதி தேவி அம்பாள். இது எல்லோருக்கும் தெரிந்த இன்னொன்று. ரெண்டாவது அவள் யார் தெரியுமா? கங்கா தேவி. அந்த கங்கா தேவி ஈஸ்வரனின் தலையின் மேல் ஏறி உட்கார்ந்து கொண்டிருக்கிற அந்த காட்சி. கங்காதேவியும் அவருக்கு பத்தினியாகவே சொல்லுவது வழக்கம். அம்பாளுடைய நேத்திரம், கண்கள் இருக்கிறதே, அதுவே சிருங்காரம், பீபத்சம், கோபம், ஆச்சரியம், பயம், ஹாஸ்யம் முதலான எல்லா நவரசங்களையும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் காட்டுவதாக ஆதிசங்கர் ஆச்சாரியால் இருக்கார் இல்லையா, அவர் தான் எழுதின சௌந்தரிய லகரியில் ஒரு ஸ்லோகத்தில் வர்ணித்திருக்கிறார். ஆதிசங்கரர் அம்பாள் அப்படியே பார்த்து வியந்து அவளுடைய முகத்துல நவரசங்கள் தெரிவதாக சொல்லி இருக்கிறார். அந்த நவரசங்களில் ஒரு ரசம் இருக்கு இல்லையா, அது கோபம். அந்த கோபத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது அங்கே அம்பாளுடைய நேத்திரம் எப்பொழுது கோப குறிப்பை காட்டுகிறது என்று சொல்லும் பொழுது கங்காதேவியை பார்க்கும் போது அப்படின்னு அந்த ஸ்லோகத்துல அவர் சொல்லி இருக்கார். ச ரோஷா கங்காயாம் அப்படிங்கிற அந்த சௌந்தரிய லகரியில வர்ற வார்த்தை இருக்கு இல்லையா, அதை சொல்லி உதாரணம் காட்டுகிறார். அம்பாளுக்கும் சக்களத்தி காய்ச்சல், அதுதான் கோபம் கோபமாக அவளுக்கு வருகிறது. ஆனால் அன்புருவான பிள்ளையாரோ, கங்கை யார்? நம்முடைய பிதாவின் பத்தினி, அதனால் அவளையும் அம்மாவாக நான் வைத்துக் கொள்வேன், துவைமாதுரன் என்றே பெயர் கூறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றுமைக்கு உருவமாக இருந்து காட்டுகிறார் அப்படின்னு பிள்ளையாருக்கு துவைமாதுரன் அப்படிங்கிற பேர் வந்த பின்புலத்தை சொல்றார். அப்புறம் சொல்றார், எல்லோருக்கும் தெரிந்த கதை, சிவ நேத்திரத்திலிருந்து பிறந்த அக்னி பொறிகள் ஆறும் கங்கையிலே தங்கித்தான் அப்புறம் சுப்பிரமணிய மூர்த்தி ஆயிற்று. அதாவது முருகனுடைய பிறப்பை சொல்றார். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து தானே ஆறு பொறிகள் தெரித்து விழுந்தது, அது கங்கையில விழுந்து குளிர்ந்து அதற்கு பிறகுதானே அது சுப்பிரமணியர் அப்படின்ற ஒரு பெயரை பெற்றது. முருகன் நமக்கு கிடைச்சான். சுப்பிரமணிய மூர்த்தி ஆயிற்று என்பது பொறிகள் இருக்கு இல்லையா, ஆறு பொறி, ஆறு பொறி தான் ஆறு முகமாச்சு. கங்கையும் ஆறு, அதாவது இங்கேயும் ஆறு, கங்காதேவியும் நம்ம ஆறுன்னு தானே சொல்றோம், கங்கையும் ஆறு. கங்கையில் தங்கி உத்பவித்ததால் சுப்பிரமணிய சுவாமி வெளிப்படையாகவே கங்கையின் புத்திரர். அவருக்கு கங்காதேவியோட அவதான் அம்மா அப்படிங்கிறதுக்கான தொடர்பு அவருக்கு உறுதியாகிறது. பிதாவின் பத்தினி என்ற அளவில் உபசாரமாக பிள்ளையார் அவளுக்கு மாத்ருஸ்தானம் கொடுத்தது போல் இல்லாமல் வியக்தமாக அவளுடைய சம்பந்தம் பெற்றே சுப்பிரமணிய சுவாமி தோன்றினார். அதனால்தான் கங்கா புத்திரர் என்ற பொருள்பட முருகனுக்கு காங்கேயன் அப்படின்றும் ஒரு பெயர். பிள்ளையாருக்கு கங்கையுடன் நேர் சம்பந்தம் இல்லாது போனாலும் அவளுக்கு குழந்தையாக தம்மை கருதி கொண்டதுதான் விசேஷம்.
எல்லாரையும் அணைத்து போகிற அவருடைய அன்புள்ளத்திற்கு அது அடையாளம். குமாரசுவாமி பரமேஸ்வரனின் நேத்ராக்னியிலிருந்து உண்டானார் என்றால் விக்னேஸ்வரர் தான் அம்பாள் தேகத்தில் உள்ள சந்தன பூச்சு, வாச மஞ்சள் குங்குமம் இத்தியாதிகளை அப்படியே தன் தலையோடு கால் வழித்து எடுத்து தன்னுடைய திவ்ய ஹஸ்தத்தினாலேயே பிம்பமாக பிடித்து உயிர் கொடுத்து உருவாக்கினாள். பிள்ளையாருடைய பிறப்பு இருக்கிறதே அதை அப்படி தொட்டு காட்டுறார். அம்பாளோட உடம்புல இருக்கக்கூடிய சந்தனம், வாசனை பொடி, மஞ்சள், குங்குமம் இத்தியாதிகளை அப்படியே தன் தலையிலிருந்து கால் வரை வழித்தெடுத்து தன் திவ்ய ஹஸ்தத்தினாலேயே, அதாவது மனோரதத்தினாலேயே, தன்னுடைய உத்தமமான எண்ணத்தினாலேயே அதை அப்படி பிடிச்சி பிம்பமாக பிடித்து வைத்து பின்பு அதற்கு தன் சக்தியாலே உயிர் கொடுத்து உருவாக்கின மூர்த்தி பிள்ளையார். இப்படி பூர்ணமாக அம்பாள் சம்பந்தத்தில் உத்பவித்தும் அவர் கங்கையையும் அவளுக்கு சமமாக இன்னொரு தாயாராக பார்ப்பது அவருடைய குணச்சிறப்பை காட்டுகிறது. ஸ்திரீகள் அத்தனை பேரையும் தாயாராகவே பார்த்த சுத்த பிரம்மச்சரிய மூர்த்தியாக அவர்களில் அவர் முக்கியமாக ஒன்று அம்பாள், இன்னொன்று அவளுக்கு எதிரியான கங்கை என்று வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்படி இவர் இருவருக்கும் பிள்ளையான துவை மாதுரராக இவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தெய்வத்தின் குரலில் பிள்ளையாரை பற்றி நிறைய சொல்லியிருக்கார். தெய்வத்தின் குரல் 5ஆம் பகுதி, அந்த 5ஆம் பகுதியில இதெல்லாம் இருக்கு. நாம் வந்து ஒவ்வொரு ரொம்ப நிதானமாக படித்து நமக்குள்ள நிரப்பிண்டு அதற்கு பிறகு எங்கே நாம் வந்து பிள்ளையாரை பார்த்தா கூட நம்ம மனசு வந்து அந்த பிள்ளையாரை கிட்ட போய் சீக்கிரமாக லபிக்கும் நமக்கு வந்து. ஏன்னா புரிதல் வந்து விட்டது. ஒரு நமக்குள்ள வந்து அடேங்கப்பா, இவ்வளோ நாளும் நாம் வந்து ஒரு நம்மை கவர்ந்து இழுக்கின்ற ஒரு ஆனைமுக சிலை அப்படின்னு மட்டும்தான் நினைத்து கொண்டிருந்தோம். அப்படிங்கிறத கடந்து இப்போ அடேங்கப்பா எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுத்தது சொல்றார் துவை மாதுரர். அதாவது பிள்ளையாருக்கு 2 அம்மா, ஒன்று பார்வதி, இன்னொன்று கங்கை. யார் முருகனுக்கு அப்படி இல்லை, முருகனுக்கு 6 தாயார்காரர். அதாவது இவர் துவைமாதுரர் என்றால் தம்பியான குமாரசுவாமிக்கோ ஷண்மாதுரர் என்று பெயர். அதாவது அவருக்கு 6 தாயார்கள். இந்த 6இல் அம்பாள் கங்கா தேவி இருவருமே சேர்த்தி இல்லை. கிருத்திகா நட்சத்திர தேவிகளான கார்த்திகை பெண்டீர் என்று சொல்லப்படுகிற அந்த 6 பேர் தான் சுப்பிரமணியருடைய ஷண்மாதாக்கள். அவர் உத்பவித்த உடனே இவர்களே அவருக்கு சதன்யபானம் ஸ்தன்யபானம் பண்ணிவித்ததால் அவர்களை தாயார்களாக கொண்டார். கிருத்திகா தேவதைகளின் புத்திரரானதால் தான் அவருக்கு கார்த்திகேயன் அப்படிங்கிற பெயரும் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பிள்ளையார துவைமாதுரர் என்றும் முருகனை 6 தாயார்காரர் அதாவது ஷண்மாதுரர் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் கிட்ட வர்றார். இந்த ஐயப்பன் கிட்ட வந்து இவர் இப்ப சொல்ல போறதுல தான் ரொம்ப நாம வந்து நிறைய தெரிஞ்சுக்க போற சங்கதிகள் இருக்கு. ஐயப்பனை பற்றி நமக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கு.
சில கதைகள் நமக்கு தெரியும். ஆனால் உள்நுட்பமாக தத்துவபூர்வமாக எவ்வளோ தெரியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.